MGR அவர்களுடைய படுக்கை அறையின் தலை அணைகளுக்கிடையே மறைத்து வைக்கப்பட்டிருந்த துப்பாக்கி. இந்த துப்பாக்கி எப்படி வந்தது, யார் கொண்டு வந்தது, அதற்கு பின்னாலே இருக்கின்ற மர்மம் என்ன? Welcome to J C centre. நான் ஜெயா. நண்பர்கள் எல்லோருக்கும் அன்பு வணக்கம். தமிழக முதலமைச்சராக இருந்த MGR அவர்கள் தமிழீழ விடுதலை புலிகளினுடைய வளர்ச்சிக்காகவும் அவர்களுடைய போராட்டத்தை ஸ்திரப்படுத்திக் கொள்வதற்காகவும் ரெண்டு கோடி ரூபாய் நிதி உதவி செய்தார். அதை எப்படி செய்தார், அதனுடைய பின்னணி காரணங்கள் என்ன, இந்த சந்தர்ப்பம் எல்லாம் எப்படி மலர்ந்தது என்பதை பற்றிய முழுமையான வீடியோ காணொலியை நான் உங்களுக்காக பதிவு செய்திருக்கிறேன். ஐ பட்டன்லையும் லிங்க் தாரன், அதே நேரத்தில் எண்ட் ஸ்கிரீன்லையும் போடுறேன், கமெண்ட்லையும் அந்த வீடியோக்களினுடைய லிங்கை போட்டு பின் பண்ணியிருக்கிறேன். அதை பார்க்காதவர்கள் தயவு செய்து போய் பார்த்துட்டு இந்த வீடியோக்கு வந்தீங்கன்னு சொன்னால் ஒரு தொடர்ச்சியான வீடியோ பதிவு தான், தெளிவான விளக்கம் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த வரலாற்று பின்னணி உங்களுக்கு முழுமையாகவும் தெளிவாகவும் வந்து சேரும். MGR அவர்கள் கொடுத்த அந்த ரெண்டு கோடி ரூபாய் பணத்தை பயன்படுத்தி கொண்டு ஆயிரம் புதிய போராளிகளுக்கு பயிற்சியை கொடுக்கிறது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு தேவையான நவீன ரக ஆயுதங்களையும் கொள்வனவு செய்கிற முயற்சியில தமிழீழ விடுதலை புலிகள் இப்பொழுது இறங்கி இருக்கின்றார்கள். அதற்கு ஏற்றது போல ஒரு வெளிநாட்டு கப்பல் ஒன்றை ரெண்ட் பண்ணி நவீன ரக ஆயுதங்கள் பலவற்றை கொள்வனவு செய்து அந்த கப்பல்ல ஏற்றி சென்னை துறைமுகத்துக்கு ஊடாக அதனை கொண்டு வாரதுக்கான முழு முதல் முயற்சியை செய்கிறார்கள் தமிழீழ விடுதலை புலிகள். இப்பொழுது அந்த கப்பல், அந்த கண்டெய்னர் இப்ப சென்னை துறைமுகத்துக்கு வந்திருக்கிறது. அந்த கப்பல்ல இருக்கிற ஆயுதங்களை எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் வெளியிலே எப்படி கொண்டு வருவது என்பது தொடர்பில் பல்வேறுபட்ட முயற்சிகளை எடுக்கின்றார்கள், பல்வேறுபட்ட முன்னகர்வுகளை செய்கிறார்கள், பல பேரை சந்தித்து பேசுகிறார்கள். ஆனால் அது சாத்தியப்படவில்லை. பல முயற்சிகள் எடுத்தும் அது தோல்வியில தான் முடியுது. புலிகள் செய்கிற இந்த ஆயுத கொள்வனவுக்கு ஒரு மாசத்துக்கு முதல்ல புல்லட் இயக்கத்தினுடைய தலைவர் உமா மகேஸ்வரன் அவர்களுடைய தலைமையில ஒரு ஆயுத கொள்வனவு நடந்தது. இதே மாதிரி தான் இதே சென்னை துறைமுகத்துல ஒரு ஆயுத கொள்வனவு செய்கிறார்கள். அந்த கப்பல் அங்கே வந்திருக்கிறது, அந்த கண்டெய்னரும் அங்கே வந்திருக்கின்ற போது அது துரதிருஷ்டவசமாக இந்திய புலனாய்வாளர்களுடைய கண்களிலே பட்டு அந்த ஆயுதங்களும் அந்த கண்டெய்னரும் பறிமுதல் செய்யப்படுது. அதுல பல கோடி ரூபாய் பெறுமதியான ஆயுதங்களும் பல கோடி ரூபாய் பெறுமதியான காசும் அதுல புல்லட் இயக்கத்தால இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அப்ப தமிழீழ விடுதலை புலிகள் என்ன யோசிக்கிறார்கள் என்று சொன்னால், இதே மாதிரியான நிலைமை எங்களுக்கு ஏற்பட்டுறக்கூடாது, அதுல இருக்கிற ஆயுதங்களுக்கு எந்த விதமான பாதகமான விளைவுகளும் ஏற்பட்டுறக்கூடாது, பாதுகாப்பாக அது எங்கட கைக்கு வந்து சேர்ந்துடணும்னு சொல்லி இவர்கள் நினைக்கிறார்கள். பல வழிகள்ல யோசிக்கிறார்கள், என்ன செய்யலாம் என்ன செய்யலாம்.
அப்ப இந்த யோசனைகள் எல்லாம் ஒரு பக்கம் போய்கொண்டிருக்கிற நேரத்தில் அவர்களுக்கு ஒரு திடீரென்று ஒரு ஐடியா வருது. அந்த ஆயுதங்களை சென்னை துறைமுகத்திலிருந்து வெளியே பாதுகாப்பா எடுக்கிறதுக்கு MGR ஐ தவிர வேறு யாருமே உதவி செய்யறதுக்கு இல்லை. சரி என்று சொல்லி இந்த தீர்மானத்தை எடுத்துட்டு MGR ஐ அவருடைய இல்லத்துக்கு போய் சந்தித்து இது சம்பந்தமான விளக்கத்தை அவர்களுக்கு தெளிவுபடுத்துகிறார்கள் அண்டன் பாலசிங்கம் அவர்களும் மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்களும். நீங்கள் தந்த காசுக்குத்தான் நாங்கள் இந்த ஆயுதங்களை கொள்வனவு செய்திருக்கிறோம். ஆகவே நவீன ரக ஆயுதங்கள், பெறுமதியான ஆயுதங்கள் அந்த கண்டெய்னர்ல இருக்கு. அந்த கப்பல் இப்ப சென்னை துறைமுகத்துக்கு வந்திருக்குது. அதுல இருந்து அதை வெளியே எடுப்பதற்கு, துறைமுகத்திலிருந்து வெளியே எடுப்பதற்கு நாங்கள் பல முயற்சிகளை செய்தோம், எல்லாம் தோல்வியில் அடைந்து விட்டது. ஆகவே இந்த ஆயுதங்களுக்கு ஏதாவது நடந்து விட்டால் எங்களுடைய முயற்சிகள், எங்களுடைய போராட்டமானது இன்னும் பல வருடங்கள் பின்னோக்கி சென்றுவிடும். நீங்கள் தந்த பணமும் கடலுக்குள்ள போய் சேர்ந்துவிடும். நீங்கள் மனம் வைத்தால் இந்த பேருதவி எங்களுக்கு செய்து அந்த ஆயுதங்களை பாதுகாப்பாக தரையிறக்க முடியும். செய்வீர்களா, செய்து தருவீர்கள் என்று நம்புகிறோம் என்று சொல்லி ஆஹ் இந்த கோரிக்கையை MGR அவர்களுக்கு முன்வைக்கிறார்கள் அண்டன் பாலசிங்கம் அவர்களும் மேதகு அவர்களும். இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் கேட்டு MGR இதெல்லாம் ஒரு சாதாரண சின்ன பிரச்சனை பாருங்க, இப்ப முடிக்கிறேன்னு சொல்லி போன் எடுத்து உடனே கால் பண்றார் சுங்க திணைக்களத்தினுடைய உயர் அதிகாரி ஒருவருக்கு. அவரோடு பேசிவிட்டு அவருடைய பேரை எழுதி ஒரு துண்டுல இவர்களிடம் கொடுத்து விடுகிறார்கள். இந்த பேரை கொண்டு அல்லது இந்த துண்டையும் கொண்டு நீங்கள் போனீங்கன்னு சொன்னா சரி. ஆகவே அந்த ஆகவே அந்த சென்னை துறைமுகத்தில் இருக்கிற அந்த ஆயுதங்களை பாதுகாப்பாக வெளியே கொண்டு வர மிகப்பெரிய பொறுப்பை மேதகு அவர்கள் கேணல் சங்கர் என்பவரிடம் ஒப்படைத்து விடுகிறார். அதுக்கு பிறகு ஒரு ராத்திரி வேளையில கனரக வாகனம் ஒன்றுல அந்த ஆயுதங்கள் எல்லாம் போலீஸ் பாதுகாப்போட சொன்ன இடத்துக்கு வந்து இறக்கப்பட்டது. ஆகவே பாதுகாப்பாக வந்த இந்த ஆயுதங்கள் எல்லாவற்றையும் புலிகள் தங்களுடைய திருவான்மியூர்ல இருந்த அந்த வீட்டிலையும் வேறு சில இடங்களையும் பாதுகாப்பாக ஆஹ் மறைத்து வைக்கின்றார்கள், பதுக்கி வைக்கிறார்கள். இந்த பேருதவியை செய்த அந்த MGR அவர்களுக்கு நன்றி தெரிவிப்பதற்காக இப்பொழுது மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்கள் MGR இல்லத்துக்கு போறார். போய் தன்னுடைய நன்றியை தெரிவித்துவிட்டு இந்த உதவியினுடைய நினைவாக ஒரு அன்பு பரிசொன்றை பிரபாகரன் அவர்கள் கொடுக்கிறார். அந்த கண்டெய்னர்ல வந்த நவீன ரக ஆயுதங்கள்ல தானியங்கி ஏ கே போர்ட்டி செவன் துப்பாக்கி ஒன்றை MGR அவர்களுக்கு இந்த உதவியின் நினைவாக பிரபாகரன் அவர்கள் பரிசாக கொடுக்கிறார். அது மட்டுமல்லாமல் அதை எப்படி இயக்குவது, எப்படி கழட்டி பூட்டுறது, இது போன்ற டெக்னிக்கல் விஷயங்களையும் பிரபாகரன் அவர்கள் MGR முகத்துக்கு முன்னால, கண்ணுக்கு முன்னால செய்து காண்பிக்கிறார். இதெல்லாத்தையும் பார்த்துட்டு MGR வியந்து போறார். அவருக்கு பெரிய ஒரு மகிழ்ச்சி. இப்ப இந்த சம்பவங்கள்லாம் நடந்து சில காலங்களுக்கு பிறகு, சில வருடங்களுக்கு பிறகு MGR அவர்கள் நோய்வாய்ப்படுகிறார். இப்பொழுது அவர் ரெஸ்ட் பெட்ல இருக்கிறார். நோய்வாய்ப்பட்டிருக்கின்றார் என்ற செய்தி அண்டன் பாலசிங்கம் அவர்களுக்கு வந்து சேர அவர் இல்லத்துக்கு போய் அவரை சுகம் விசாரிக்கலாம் என்று சொல்லி அவருடைய இல்லத்துக்கு போய் அவரை சந்திக்கின்றார். சந்திக்கின்ற போது அவருடைய தலையணைகளுக்கு கீழே இந்த ஏ கே போர்ட்டி செவன் தானியங்கி துப்பாக்கி இருக்கிறது. அதனை எடுத்து அண்டன் பாலசிங்கம் அவர்களை காண்பித்து, இதை உங்களுடைய தலைவர், தேசிய தலைவர் தம்பி பிரபாகரன் அவர்கள் இந்த பேருதவி நினைவாக எனக்கு தந்தார் என்று சொல்லி அதை காண்பித்து பெரு உவகையோட அந்த நினைவுகளை மீட்டி மகிழ்ந்தாராம் MGR அவர்கள். இந்த ஒரு வரலாற்றில் இடம் பிடித்த சம்பவமானது தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்த MGR அவர்களுக்கும் இடையில இருந்த அந்த நெருக்கமான, நேசமான, புரிந்துணர்வான அந்த நல்ல நோக்கம் கொண்ட நட்பினுடைய உறவினுடைய உச்சத்தை வெளிப்படுத்துகின்ற ஒரு சம்பவமாக இது பதிவாகி இருக்கிறது. நண்பர்களே, இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பதிவு பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. MGR இனுடையதும் ஈழ விடுதலை போராட்டத்தினுடைய பல முக்கியமான சம்பவங்களை திரட்டி நிறைய வீடியோக்களை என்னுடைய சேனல்ல போட்டிருக்கிறேன். உங்களுக்கு அதை தெரிஞ்சு கொள்ளணும் என்ற ஆர்வம் இருந்தா போய் செக் பண்ணி பாருங்க. மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.